இப்படி பல இது நடக்குது. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, தேவர்களின் கணக்கில் தேவர் ஆண்டுகள் 1000 ஆண்டுகள் நடக்குதாம். தேவர்களுடைய ஒரு நாள் நமக்கு ஒரு ஆண்டு. அப்ப தேவர்களோட 1000 ஆண்டுனா எவ்வளவு நாள்? ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு மகாலட்சுமி சொன்னாங்களாம் பெருமாள்கிட்ட, இந்த பாருங்க, உங்க காலுக்கு கீழே இருக்கிற பூக்கள் எல்லாம் வாடி போயிடுச்சு, பாற்கடல்லையே வாடிடுச்சு. பாற்கடல் பெரிய பிரிட்ஜு மாதிரி வாடவே வாடாது, அதுலயே மலர்கள் வாடி போச்சு. உங்க பக்தன் அப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க முதலைகிட்ட, கொஞ்சம் அவனை காப்பாற்ற கூடாதான்னு. இப்ப இவர் சொன்னாரா, கஜேந்திரன் வலிமை உடையவன், தன் வலிமையின் மீது நம்பிக்கையோடு இருக்கின்றான். அவன் எப்பொழுது என்னை முழு மனதோடு சரணாகதி அடைகின்றானோ அப்பொழுது நான் பார்த்துக் கொள்கிறேன், நீ வாயை மூடுன்ட்டான். சரி மகாலட்சுமி, நீ ஆச்சியா உனக்கெல்லாம் அறிவுரை சொன்னாலே இப்படிதான்ட்டு பொண்டாட்டி சொன்னா எவனும் கேட்டது இல்ல, சாமியும் கேட்கல, பேசாம இருந்துட்டாரு. அப்பப்ப இவர் பெருமாளை நினைச்சுக்கோ கஜேந்திரன். ஆனால் ஒரு பொழுதும் உதவிக்கு கூப்பிடவே இல்லை. ஒரு கட்டத்துல கால்கள் அப்படியே அந்த முதலை பெருசாகிட்டே இருக்கு. 1000 வருஷத்துல முதலையினுடைய பற்கள் வளர்ந்துருச்சு. காலின் மேல் பகுதியில் குத்திய பல் அடிப்பகுதியின் விளிம்பு வரை வந்தவுடன் அதால் முடியவில்லை. காலை இனி ஊன முடியாது, கால் வலிக்கு விடும் என்று தெரிந்தவுடன் தும்பிக்கையை எப்பொழுதும் மலரை தூக்கி போட எப்படி தூக்குமோ அதுபோல் தூக்கி ஹரே ஹரி பரந்தாமா என்னை காப்பாற்று என்று ஓலமிடுகிறது. அப்படி பாற்கடல்ல சயனம் கொண்டிருந்த பெருமாள் அதாங்க ஆவேச வடிவம், பறக்க பறக்க எந்திரிச்சு கருடான்னு கூப்பிட்டுட்டு அப்படி ஜம்ப் பண்ணானா. அங்கவஸ்திரம் போடவே இல்லை, சுதர்சன சக்கரத்தை எடுக்கவே இல்லை. அப்படி கருடன் உடனே ஐயா பெருமாள் அழைச்சிட்டாரு, முதலாளி அழைச்சிட்டாரு, பறந்து ஒடியாருது. இவர் அப்படி ஜம்ப் பண்ணி உட்காரும் போது மகாலட்சுமி எந்திரிச்சு, ஐயா சுதர்சன சக்கரத்தை எடுத்து செல்லவில்லை, சுதர்சனா அது கைக்கு வந்துருச்சான். அங்கவஸ்திரத்தை தூக்கி போடுறாங்க அந்த அம்மா. இவர் பிடிக்கிறதுக்குள்ள இவர்கிட்ட வர்றதுக்குள்ள கருடன் பறந்துருச்சு. பறந்து வருகிறார் பெருமாள். முன்னே தொங்குகின்ற அத்தனை ஆபரணங்களும் பின்னே பறக்கின்றன, பின்னால் தொங்குகின்ற அத்தனை ஆபரணங்களும் முன்னே பறக்கின்றன. அவ்வளவு வேகம், கேசமெல்லாம் பறந்து தெரிக்கிறது. தேவர்கள், ரிஷிகள், முனிவர்கள், பக்தர் பெருமக்கள், உலகில் வாழுகின்ற அத்தனை உயிர்களும் இறைவனுடைய இந்த அழகிய காட்சியை பார்த்து அப்படியே ஆனந்தம் அடைகிறாங்க. எங்கடா போறாரு இவ்வளவு அவசரமான்னு பாக்குறாங்க. கருடனை தட்டுற, வேகம் கருடா அந்த தடாகத்தின் அருகே சென்றதுதான் தாமதம். இவர் இறங்குவதற்கு முன்பாக சுதர்சனன் சென்று அந்த முதலையின் கழுத்தை அறுத்து விட்டான். இவர் அதுக்கப்புறம் தான் குதிக்கிறாரு, அதுக்குள்ள சுதர்சனம் போயிட்டான். சுதர்சன சக்கரம் போய் தட்டுகிறது. அப்படின்னா இறைவனுடைய எண்ணத்தை அந்த சுதர்சன சக்கரம் எப்படி உணர்ந்திருக்கிறதுன்னு முடிக்கிறாங்க. இந்த கதையோட சாராம்சம் என்னன்னா, ஒரே விஷயம்தான், இது ஒரு அதீத கற்பனையா நம்ம நினைச்சா கூட 1000 ஆண்டுகள் அந்த யானைகளால் வாழ முடியுமா அப்படின்னு நினைச்சாலும் உண்மையான விஷயம் என்ன தெரியுங்களா? அந்த யானை தான் நம்முடைய பிறவி, அந்த முதலை தான் நம்முடைய இந்த பூலோக வாழ்க்கை கர்மா. கூட இருக்கிற மற்ற பெண் யானைகள்லாம் நம்முடைய ஆசையான மற்ற விஷயங்கள், பிற பிறவிகள், அப்பா அம்மா மனைவி அண்ணன் தம்பி உற்றார் உறவினர் பந்தம் சொந்தம் மாணவர்கள் ஏராளமானவர்கள். இவர்களெல்லாம் சொல்வதை கேட்டு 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 நம்மை கடவுள் காப்பாற்றுவார் என்று உள்ளுர நினைத்து கொண்டு நாம் நம்முடைய முயற்சியை மட்டும் செய்து வாழ்க்கை என்ற கர்மாவை விட முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றோம் என்று ஒற்றை சொல்லால் பரம்பொருளை பெருமாளை அழைக்கிறோமோ அந்த எளிமையான வழியை ஒருபொழுதும் நாம் உணரவில்லை. உணர்ந்தால் போதும், அடுத்த கணம் ஆவேச வடிவமாய் பெருமாள் வந்து நம்மை தூர்க்க காத்திருக்கிறார். ஆனால் ஒரு பொழுதும் அந்த எளிய வழியை நாம் செய்வதே இல்லை. இந்த கலியுகத்துல ரொம்ப கஷ்டங்க. ஒரு நிமிஷம் கண்ணை மூடி இல்லைங்க, கண்ணை திறந்தே இறைவனோடு இரண்டர கலப்பது கஷ்டம். அதை செய்து விட்டால் இறைவன் உங்களுக்கு மோட்சத்தை கொடுத்து விடுவார்.